நினைத்தேனே, என் வாழ்க்கையே திசை மாறிவிட்டது அம்மா. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாயவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா அம்மா? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு புடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது உரமாக வாழ்ந்திருப்பேனே தாயே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேன் அம்மா? எங்கேயோ போய் விழுகின்றது இடி என்று நினைத்தேனே, கடைசியில் என் தலை மீது தான் விழுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டது தாயே. பட்ட காலிலே படு கெட்ட கொடியே கெடும் என்பார்களே அம்மா, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டது. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே, எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. என்னை பெற்ற மாதா, என்னை ஏன் அம்மா பெண்ணாக பெற்றெடுத்தாய்? இந்த பாவியை விட்டு நீ பிரிந்து விட்டாய். என் வாழ்க்கையிலே இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? என்னை பிரிந்து நான் எப்படி நான் என் தாய் இழந்து தவிக்கின்றேனோ அதே போல் இந்த கிராமத்திலே சீரும் சிறப்புமாக வாழ்வாங்கு வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து, தன் மகளை பெற்றெடுத்து, பேர பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து, தன் கணவரோடு இன்பத்திலும் துன்பத்திலும் போராடி தன் பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்த அம்மா தஞ்சை அம்மா, தாயே அம்மா, நீ மண்ணை விட்டு மறைந்தாலும் உன் புகழ் மறையவில்லையே, உன் பேர் மறையவில்லையே, நீ வாழ்ந்த வாழ்க்கையை மறக்க முடியவில்லையே. உன்னுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீ பட்டிருப்பாய். உன்னுடைய உயிரை விடும்பொழுது யாரை நினைத்து உன் உயிரை விட்டாய் அம்மா? தன் மகளை நினைத்தாயா? தன் பெற்றெடுத்த பிள்ளைகளை நினைத்தாயா? தன் கணவரை நினைத்தாயா? பேர பிள்ளைகளை நினைத்தாயா? யாரை நினைத்து உன் உயிரை விட்டாய் அம்மா? அம்மா, என்னை முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமர்ந்து என்னை தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை 10 மாத சுமந்து பெற்றெடுத்த தாயே, இந்த பாவியை ஏன் அம்மா பெண்ணாக பெற்றெடுத்தாய்? என்னை கருவிலே கலைத்திருக்க கூடாதா? நீ இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்க கூடாதா அம்மா? அம்மா, அம்மா 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்து அம்மாவும் பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. உரத்தத்தை எல்லாம் பாடா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா இறைவா,
ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
பெற்ற தாயே அம்மா, எறும்பு அண்டாமே தூசுரும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் இல்ல சும்மாவும், தியாகத்துக்கு முன்னாலே தெய்வம் இல்ல சும்மா. அம்மா என்னை பெற்ற தாயே அம்மா,
இல்ல இந்த 10 ரூபாய் தான் கொண்டு வந்து, அதை விட தெரியல.
ஆண்டவா, ஆள் காட்டி விரல பிடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்து அண்ணாட கூட குடிச்சி நெல்லி சோறு பொங்கி கொடுத்து
ஆள்காட்டி விரல போடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்தேன்.
அம்மா,
அன்னாடம் கூவ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன்.
ஆள் காட்டி விரல பிடிச்சி அண்ணா சொல்லி கொடுத்து அன்னாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சீவாடி சேர்த்து வச்சு சிலேட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல
அம்மா
ஒன்றரை காதல் அண்ணா அங்கவே பதறி நிற்பேன். டாக்டர் வந்து ஆட்படுத்த கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏ புள்ள கலெக்டர் எட்டு ஊரு சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாய என்ன படிக்க வச்சேன்.
உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீர் சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, என்னை பெற்ற தாயே அம்மா, இறைவா, அம்மா, என்னை பெற்ற மாதா, ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஓராரிராரிராரி ஆராரிராரிரோ. குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோபுரமான ஒருத்தரே கொடுமையத்தாகிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்கப்பட்டு கோபுரமா நான் உயரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு.
அம்மா, குடிகார அப்பனுக்கு அடிமட வாக்குப்பட்டு கோபுரமான ஒருத்தரே கொடுமைய தாங்கிக்கிட்டு. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனை பட்டி அத்தனையும் நான் பிழைத்து ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டு.
பட்ட துன்பம் போதும் இல்ல பாதியிலே உசுர விட்டே அம்மா.
பட்ட துன்ப போதும் இல்ல பாதியிலே உசுர விட்டு. பட்டி தொட்டில் கட்டின உனக்கு பச்சை மூஞ்சி வெட்ட ஆராரோ சொன்ன வாக்கு அருந்து போன வச்சு புட்டு பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்டு.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
அம்மா
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாச சும்மா.
இந்த பாவி என் தாய் இழந்து நான் எப்படி தவிக்கின்றேனோ, இந்த கிராமத்திலே தீரும் சிறப்புமாக வாழ்வாங்கு வாழ்ந்த தாயே அம்மா தஞ்சை அம்மாள் அம்மா, உன்னுடைய உயிரை விடும் பொழுது யாரை நினைத்து உன் உயிரை விட்டாய் அம்மா? இன்பத்திலும் துன்பத்திலும் போராடி தன் பிள்ளைகளை பெற்றெடுத்து தன் மகளை கரை சேர்த்து வாழ்வாங்கு மிக உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து அம்மா தாயே தஞ்சை அம்மாள் அம்மா, இன்னும் சிறிது காலம் நாங்கள் நன்றாக இருக்கும் பொழுது உன்னுடைய உயிரானது இருக்கக்கூடாதா? எங்களோடு சேர்ந்து வாழக்கூடாதா? அந்த பாழும் யமன் உன்னை உயிரை எடுத்து விட்டானா அம்மா? அம்மா தஞ்சை அம்மாள் அம்மா, இந்த பாவி என் தாய் இழந்து நான் எப்படி தவிக்கின்றேனோ அதே போல் உன்னை இழந்து உன் பிள்ளைகள் எல்லாம் வருந்துகின்றார்களே அம்மா. அவர்களுக்கு யார் அம்மா ஆறுதல் சொல்வார்கள்? தன் மகளுக்கு யார் அம்மா ஆறுதல் சொல்வார்கள்? உன்னுடைய பேர பிள்ளைகளுக்கெல்லாம் யாரம்மா ஆறுதல் சொல்வார்கள்? அம்மா தஞ்சை அம்மா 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 எனக்கு மானமடி மேல அம்மா எனக்கு மானமடி மேல என் மாமனாரு சின்ன மேல அம்மைய மாலைய கழட்டுறாங்க. என்ன பெத்தம்மா அம்மைய மாலைய கழட்டுறாங்க.
அம்மைய மாமனாரு கூப்பிடுங்க.
நாங்க பாத்துக்கிறோம், அவசரப்படாத.
அம்மனுக்கு மேட்டு தருவாரு, அம்மனுக்கு மேட்டு தருவாரு, அம்மைய பங்காளி அண்ணமாரு, இந்த மூத்தவ தாலி வாங்க, இந்த மூத்தவ தாலி வாங்க, அம்மாங்க 30க்கும் சம்மதமா சம்மதமா? அம்மா, உன்னுடைய உயிரை விடுபடுது தன் கணவரை நினைத்தாயா? இன்பத்திலும் துன்பத்திலும் போராடி அவரோடு வாழ்ந்தாயா? அம்மா, தன் கணவர் சேகரை நினைத்தாயா? யாரை நினைத்தாய் அம்மா? அம்மா எனக்கு பல்ல தருவாரு. எப்பா எனக்கு அண்ணா வரிச வரும், அம்மா எனக்கு அண்ணன் கொடி முன்ன வரும். அண்ணன் இல்ல பாவி அம்மா, நம்பாவி அண்ணன் இல்ல பாவி அம்மா. அவன் அழுதுதான் மடியிரண்டியா. அம்மா, உன்னுடைய உயிரை விடும் பொழுது தன் மகன் பச்சையப்பனை நினைத்தாயா? இல்லை மருமகள் சூர்யாவை நினைத்தாயா? யாரை நினைத்து உன் உயிரை விட்டாயா அம்மா? அவனுக்கு தவள வரி தவறா, அவனுக்கு தவள வரி தவறா, அவனுக்கு தம்பி கொடி முன்ன வருவா.
ரொம்ப ஓவரா பண்ணுது.
நான் தம்பி இல்ல பாவி அம்மா, நான் தம்பி இல்ல பாவி அம்மா. அவனை தத்தளித்து மடி ரெண்டு மடி ரெண்டியா. எனக்கு வடக்கு வெகு தூரா, அவனுக்கு வடக்கு வெகு தூரா, அவனுக்கு வாழைகளிலே உண்டு. என வாழ தாயும் இல்ல, என பெத்த அம்மா தஞ்சையம்மனமா என வாழ தாயும் இல்ல. எமன வாழ்ந்த இடம் எனக்கு பொருத்தமில்லை. ஆயிரம் கஷ்ட நஷ்டம் இருந்தால் உன்னுடைய பிள்ளைகள் உன்னிடத்தில் தான் முறையிடுவார்கள். இப்பொழுது யாரை என்று அவர்கள் பிழைப்பார்கள் அம்மா? தஞ்சையம்மனம்மா, நான் கட்டி தயிர் எடுத்தேன், நான் கட்டி தயிர் எடுத்தேன், அம்மட கை கொண்டு மத்தெடுத்து அம்மட சாந்தி கடையும் போது என பெத்தம்மா நான் சாஞ்சி கடையும் போது அம்மா எனக்கு சங்கு சத்தம் கேட்டதம்மா. இது யாரு வீட்டு சங்குனா, இது யாரு வீட்டு சங்குனா? அம்மா எனக்கு தாய் வீட்டு சங்குன்னு எனக்கு தகுந்தவங்க சொன்னாங்க. நாங்க பண்ண பிறந்த கொல்ல அம்மா, தன் மகன் ராஜமணியை நினைத்தாயா? மருமகள் மகேஸ்வரியை நினைத்தாயா? அம்மா ஒரே மகள் ஒப்பற்ற மகள் அம்மா மணிமேகலை நினைத்தாயா? லோகநாதனை நினைத்தாயா? யாரை நினைத்து உயிரை விட்டாய் அம்மா? நாங்க பண்ண பிறந்த கொல்ல, நாங்க பண்ண பிறந்த கொல்ல, அப்ப நாங்க பண்ண பிறக்கலையா? அம்மா நாங்க பண்ண பிறந்திருந்தா, நாங்க மண்ண பிறந்திருந்தா எவனாங்க பிள்ளை மழைச்சிருப்போம், ஆடு மாடு மேய்ச்சிருக்கோம். நாங்க 30 அடி போட்டு, நாங்க 30 அடி போட்டு எம்ம நாங்க மூங்கில் வச்சு வீடு கட்டியா அந்த மூங்கில் பிரியலம்மா. என்ன பெத்த மாதா மாறி கொடுத்த மாதா வாரி கொடுத்தம்மா, அந்த மூங்கில் பிரியலடியா. நீங்க பெத்த மக்கள் நாங்க மூணாத்தா பிரிஞ்சிட்டோமே.
அம்மா நாங்க 40 அடி போட்டு, நாங்க 40 அடி போட்டு உனக்கு நாறு வச்சு வீடு கட்டியா அந்த நாறு பிரியலம்மா. அம்மா சத்தியபலமோ அந்த நாறு பிரியலம்மா. நீங்க பெத்த மக்கள் நாங்க நாளாத்தான் பிரிஞ்சிட்டோமே. அம்மா எனக்கு மாலை கயிறுண்டு, அம்மா எனக்கு மாலை கயிறுண்டு, அம்மா எனக்கு மாதா வீடு இங்குண்டு. எனக்கு மாலை பொருத்தமில்ல, அம்மா எனக்கு மாலை பொருத்தமில்ல, அம்மனுக்கு மாதா வீடு சொந்தமில்ல. அம்மனுக்கு தாலி கயிறுண்டு. என பெத்த அம்மா எனக்கு தாலி கயிறுண்டு, எனக்கு தாய் வீடு இங்குண்டு. எனக்கு தாலி பொருத்தமில்ல, எனக்கு தாலி பொருத்தமில்ல, அம்மனுக்கு தாய் வீடு இங்கு. அம்மன பாடாறு வந்தனம்மா, நான் பாடாறு வந்தனம்மா. எவனுக்கு பாதி பொழுதாச்சு. நீங்க பணத்தை தூக்காதீங்க, நீங்க பணத்தை தூக்காதீங்க, எம்மா நீங்க பூமாலை போடாதீங்க. அம்மா நாங்க காக்காயா கத்துறோம், என்ன பெத்தாமா நாங்க காக்காயா கத்துறமே. எம்ம காதுல கேட்கலையா கேட்கலையா? அம்மா ஆண்டாண்டு தோறும் வளர்ந்து புரண்டாலும் ஆண்டடி மாநிலத்தில் வந்து தன் பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாயா? தன் மகளுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாயா? தன் மருமகளுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாயா? தன் மருமகனுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாயா? உன்னுடன் இருந்த பேர பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்ல போகிறாயா? அம்மா தஞ்சி அம்மாள் அம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு அழிந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு அழிந்ததம்மா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடு கலைந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு முடிந்ததம்மா, உன் வாழ்வு முடிந்ததம்மா.
கீருக்கும் பேருக்கும் உமக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததம்மா. அம்மா இன்றோடு முடிந்ததம்மா.
ஈருக்கும் பேருக்கும் உமக்குள்ள சொந்தமெல்லாம் இன்றோடு முடிந்ததம்மா. அம்மா இன்றோடு முடிந்ததம்மா, இன்றோடு முடிந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு முடிந்ததம்மா, உன் வாழ்வு முடிந்ததம்மா.
நிரந்தர தூக்கம் அம்மா,
நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு, நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் அம்மா, அம்மா நிரந்தர தூக்கம் அம்மா, நிரந்தர தூக்கம் அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு முடிந்ததம்மா, உன் வாழ்வு முடிந்ததம்மா.
புளிய உமையலை குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தோம் அம்மா. அம்மா கொல்லியும் வைத்தாரம்மா, உன்மகள் கொல்லியும் வைத்தாரம்மா. புளிய உமையலை குலம் பார்த்து மலரிட்டு படையில வைத்தோம் அம்மா.
குலம் பார்த்து படையிட வைத்தோம் அம்மா, உன் மகன் கொல்லியும் வைத்தாரம்மா, கொல்லியும் வைத்தாரம்மா. ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா. அம்மா உன் வாழ்வு முடிந்ததம்மா, உன் வாழ்வு முடிந்ததம்மா.